Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 22 அடிக்கு 27 அடி அளவில் வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 27 அடி 3 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 22 அடி 3 இன்ச்சுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 606.31 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.39 சென்ட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல, அதாவது மேற்கு பகுதியில் மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மெயின் கேட் போட்டு மெயின் கேட் வழியாக உள்ளே போகும்போது ஸ்டேர் கேஸ் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் இருக்கும். ஸோ மெயின் டோர் அடுத்து போகும்போது நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய லிவிங் அல்லது ஹால் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிவிங் ஏரியா வந்துடும். அடுத்து லிவிங்லேருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நமக்கு வந்து நம்முடைய பெட்ரூம் ஏரியா வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பெட்ரூம் வந்துடும். அதாவது மெயின் டோருக்கு நியர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம் வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். அடுத்து கிச்சன் ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து தனியாக வந்து எந்த டைனிங்கும் வந்து பிளான் பண்ணல. ஸோ கிச்சன் மட்டும்தான் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில், அதாவது கிச்சனுக்கும் பெட்ரூம் சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம காமன் டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தனியாக நம்ம வந்து எந்த பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தோம்னா இந்த இடத்துல நமக்கு வந்து மேற்கு பகுதியில் 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஸோ ஹாலில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு பெரிய விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து லிவிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு 3 கேல் சைஸ் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது லிவிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து கிச்சனில் 2 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம லிவிங்லேருந்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோர் போடுற மாதிரி இருக்கும். இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்டரி பெட்ரூமில், அதாவது மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து நாம் இந்த டாய்லெட்டை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சென்டரில் 2.5 கேல் சைஸில் ஒரு UPVC door வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நியர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது சென்டரில் தெற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ வாஸ்துப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து நார்த் வெஸ்ட் கார்னரில், அதாவது வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து லிவிங் ஏரியா வரும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த வீடு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து வாஸ்துப்படி அக்னி மூலையில் போட்டாச்சு. அடுத்து வந்து குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டாச்சு. அதாவது குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையில் ஒரு பெட்ரூம் வந்துருக்குது. அடுத்தது டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சிருக்கு. ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வடமேற்கு மூலையான வாயு மூலையில் வந்து பிளான் பண்ணிக்கிற மேற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். நமக்கு இந்த ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து 6 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த லேண்டிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 அடி வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக முன்னாடி கூட ஏரியா பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து லிவிங் ஏரியா, அதாவது ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 10.5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 10 அடி 6 இன்ச்சு இன்ட்டு 10 அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து 8.5 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்தது மெயின் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து குபேர மூலையில் இருக்கிறது வந்து 11 அடிக்கு 10 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு 10க்கு 10க்கு ஒரு காம்பேக்டான கிச்சனை கிடைக்கும். அடுத்தது இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 4 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்கும். டோட்டலாக பில்டிங்கோட நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிழமைக்கு வந்து 27 கால் வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து 22 கால் வர மாதிரி இருக்குது. டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 606.31 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானோட பில்டு ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து 1.39 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.